கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நமக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டாலும் அதில் நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம சில நேரம் எனக்கு இஷ்டமே இல்லாத வேலையை செய்கிறேன், இல்லைன்னா என்ன இந்த வேலையை செய்ய வச்சிட்டாங்கன்னு அந்த வேலையை சரியாக செய்ய மாட்டோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? தன்னுடைய வேலையில ஜாக்கிரதை உள்ள மனுஷன் உயர்த்தப்பட்டு ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பானாம். ஒரு முறை ஒரு விமானம் பறந்துட்டு இருந்தது வானில். அங்க முதல் வகுப்புல ஒரு பெரிய தொழிலதிபர் உட்கார்ந்திருந்தாரு. அப்போ அவருக்கு மதுபானம் பரிமாறப்பட்டுச்சு. அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் வேற ஒரு விமான பெண்மணி போய் அவர்கிட்ட அந்த மது கோப்பையை கொடுத்தாங்க. மறுபடியும் வேண்டான்னு சொல்லிட்டாரு. அவங்க உள்ள போய் அங்க இருந்த தலைவர்கிட்ட சொன்னாங்க, ஒருவேளை நாங்க கொடுக்குற விதம் அவருக்கு பிடிக்கலையோ, அதனால தான் குடிக்க மாட்டேங்கிறாரோ அப்படின்ட்டு. அதனால அவங்க போய் கேட்டாங்க, நீங்க ஏன் குடிக்கல அப்படின்ட்டு. அந்த தொழிலதிபர் சொன்னாரு, இந்த மதுவை கொண்டு போய் விமானத்தை ஓட்டுற ஓட்டுநருக்கு கொடுங்க அப்படின்னு. அப்ப அந்த விமான பணிப்பெண்கள் அந்த தொழிலதிபர்கிட்ட சொன்னாங்க, இல்லை இல்லை, எங்க விமான ஓட்டிக்கு இப்ப மது கொடுக்க கூடாது, ஏன்னா அவர் வேலையில இருக்காரு அப்படின்னு. தொழிலதிபரும் சொன்னாரு, நானும் பணியில தான் இருக்கிறேன் அப்படின்னு. அவங்க கேட்டாங்க, இப்ப என்ன வேலை உங்களுக்கு அப்படின்னு. They asked, what work are you doing now? நான் ஒரு தகப்பன், என்னுடைய பணியில இருக்கிறேன். நான் ஒரு கணவன், நான் பணியில இருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தோட நலனை பார்க்குற பணியில நான் இருக்கிறேன். அதுல நான் தவறக்கூடாது அப்படின்னு. ஒவ்வொரு காரியத்தையும் கவனமா செய்தோன்னா உயர்வு நிச்சயம். அடுத்த கதையில் சந்திப்போம்.